அனைத்து விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது மரம் பார்த்தீங்கன்னா தேக்குங்க. தேக்குலேயே வந்து பர்மா தேக்கு, நம்ம NATURE UDHAYAM AGRO TECH மூலியமாக கொடுத்துருக்கக்கூடிய பர்மா தேக்கு மரம். இது நடவு செஞ்சு நியரஸ்ட் நாலு வருடம் ஆகுதுங்க. நாலு வருடத்தில் பார்த்தீங்கன்னா வரப்பை சுற்றிலும் நடவு செஞ்சுருந்தாங்க. அது இடையில உள்ளார வந்து பார்த்திங்கன்னா இருபதுக்கு இருபது அடியில் தென்னையும் நடுப்புற பத்தடியில் செம்மரமும் வச்சுருந்தாங்க. இப்போ நடவு செஞ்சு பார்த்தீங்கன்னா இதில் பருமன் பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டு ஒன்றே முக்கால் அடி சுற்றளவு இருக்குங்க மரம் தேக்கு. பாருங்கள், அடித்தூரோட பருமன் ஹைட்டு பாருங்கள், குறைஞ்சது முப்பது அடி உயரம் இருக்குங்க மரம் ஹைட்டு. நடுப்புற இருக்கக்கூடிய மரம் மட்டுமே இருபது அடி இருபத்தஞ்சு அடி உயரம் இருக்குங்க பாருங்க. அதே மாதிரி செம்மரமும் செம்மரமும் தேக்கும் ஒரே ஈவனாக வச்சது தான். நாலு வருஷம் ஆகுது. செம்மரத்தோட பருமன் பாருங்கள், அதே ஒன்றரை அடி சுற்றளவில் ஹைட்டு வந்து அதுவும் பாருங்கள் முப்பது அடி ஹைட்டில் இருக்கிறது பாருங்கள். நல்ல அருமையான வளர்ச்சியில் இருக்குங்க. இது போல் தரமான கன்றை நம்ம கொடுத்து தேர்வு செஞ்சு நம்ம கன்றை கொடுத்து அதை எப்படி வளர்க்கணும், எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற ஆலோசனையை கொடுத்து நம்ம பராமரித்து கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து NATURE UDHAYAM AGRO TECH. இது திருச்சி மாவட்டம் முழுவதும் கொடுக்குறோம். இந்த பாருங்கள், அது அருகாமையில் உள்ள தேக்கு மரம். இதுதான் பர்மா தேக்கு. நம்ம அலுவலகத்து மூலியமாக கொடுத்துருக்கக்கூடிய தரமான கன்றின் வளர்ச்சி. இதை பாருங்கள், பாருங்கள், நாலு வருஷத்தில் ஒன்றரை அடி வந்து ஒன்றே முக்கால் அடி சுற்றளவு மரம் பருமன் ஆகிருக்கு. இது வந்து திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் குளக்குடி அருகில் உள்ள அஞ்சலம்ங்கிற வில்லேஜில் வீரபுத்திரனுங்கிறவர் நடவு செஞ்சுருக்கக்கூடிய மரங்க. ஹைட்டு பாருங்கள். சில பேர் பத்து வருஷம் ஆனாலும் மரம் பெருக்காது, வளராது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு மத்தியில் இது நம்ம கொடுத்துருக்கக்கூடிய தரமான பர்மா தேக்கு கன்றோட வளர்ச்சியை பார்த்துங்க. பருமனும் பார்த்துங்க, ரெண்டு அடி சுற்றளவு இருக்குங்க. அதே மாதிரி செம்மரமும் பாருங்கள். இது மாதிரி நல்லா தரமான கன்று வேணும், எங்கே வாங்குறது அப்படின்னு தேவைப்படுற விவசாயிகள் நம்ம அலுவலகத்தை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய தோட்டத்தை நேர நேரடி பார்வையிட்டு அதுக்கான கன்று எவ்வளோங்கிறத தேர்வு செஞ்சு கொடுத்து பராமரித்து கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.